நம் சமூகம் ஏகப்பட்ட நல்ல உணவுகளை காலகாலமாக சொல்லியிருக்கு. இன்னைக்கு நேரத்தில் இல்லை, ஒரு எளிய உணவுகளாக என்றைக்கோ சொன்ன உணவுகள்லாம் இன்னைக்கு உற்று உற்று பார்க்கப்படுகிறது நவீன ஆய்வாளர்களால். நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டில் சின்ன பிள்ளைல நாங்கெல்லாம் ஞாபகம் இருக்கு, சாதம் கொஞ்சம் மீந்துருச்சுன்னா அதில் தண்ணி ஊற்றி வச்சு ஒரு பாத்திரத்தில் மூடி வச்சிருவாங்க. சாதம் மீந்துருச்சுன்னா தண்ணியை ஊற்றி மூடி வச்சிருவாங்க. மறுநாள் காலையில் அந்த சாதத்தை நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் போல மோர் விட்டு ஒரு துளி உப்பு போட்டு காலையில் ஆளுக்கு ஒரு டம்ளர் காலை சாப்பாடில் கொடுப்பாங்க. நீராகாரம் அப்படின்னு பேர். சில வீட்டில் பழங்கஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லாதவன் சாப்பிட்றது அப்படின்னு ஒரு காலத்தில் ஏளனமாக பார்த்தார்கள். இன்னைக்கு என்ன தெரியுமா? அந்த நீராகாரம் இருக்கிற உணவிலேயே மிகச்சிறந்த ப்ரோபயாட்டிக். ப்ரோபயாட்டிக் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, குடலுக்குள்ள நமக்கு நல்லது செய்யக்கூடிய பல நுண்ணுயிர்களை தர்றது அந்த நீராகாரம் தான். இன்றைக்கு நிறைய ஆய்வுகள் உறுதிப்படுத்திட்டே வராங்க. எல்லா ஆய்வுகளும் என்ன சொல்லுதுன்னா, ப்ரோபயாட்டிக் ஃபுட் ஒவ்வொரு நாளும் நமக்கு வேணும். தினசரி இது மாதிரி நுண்ணுயிரிகள் கலந்த உணவுகள் எடுத்தாதான் நம்ம குடல்ல இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் பாதுகாப்பா இருக்கும். இந்த குடல்ல இருக்கக்கூடிய நுண்ணுயிரி நல்லா இருந்தாதான், ஒரு காலத்துல இது என்ன நினைச்சோம் அப்படின்னா, வயிற்றுல நல்லது செய்யற பாக்டீரியா இருந்தா ஜீரணம் நல்லா இருக்கும்னு நினைச்சோம். நான் படிக்கிற காலத்துல எல்லாம் அப்படிதான் இருந்துச்சு. வயிறுல அஜீரணம் வரக்கூடாதுன்னா கொஞ்சம் ப்ரோபயாட்டிக் வேணும்னு. ஆனா இன்றைய ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, உன்னுடைய புத்திசாலித்தனம், உன்னுடைய எதிர்ப்பாற்றல், உனக்கு புற்றுநோய் வராமல் பாதுகாக்கிறது, உன்னுடைய ஜெரிமானம், உன்னுடைய கழிவை நீக்கும் தன்மை, உன்னுடைய நரம்பை பலப்படுத்துவது, அத்தனைக்கும் ப்ரோபயாட்டிக் வேணும்னு சொல்லிட்டான். இதுல என்ன ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நம்ம உடம்பினுடைய, இப்ப இந்த சிவராமன் நான் இருக்கேன்னா, என்னுடைய மரபணு என் உடம்புல 50% தான். எங்க அப்பா அம்மா மூலமா எனக்கு வந்த மரபணு 50% தான். மீதி இருக்க 50% நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய பல கோடி நுண்ணுயிரிகளுக்கு சொந்தமானது. புரியுதா? அப்போ நம்ம உடம்புக்கு நாமளே சொந்தக்காரன் கிடையாது. நம்ம உடம்புக்கு இன்னும் கோடான கோடி நுண்ணுயிரிகள் சொந்தக்காரங்க. அப்ப அதையும் சேர்த்து பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது, அதற்கு தீங்கு விளைவிக்காத உணவை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அடிப்படை. அப்ப நம்ம சாப்பிட்ற ஒரு ஒரு வேளை உணவுலையும் கொஞ்சம் யோசிக்கணும். இது எனக்கு வாய்க்கு ருசியா இருக்கு, எனக்கு நல்லதாக படுகிறது, என் குடலில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிக்கு நல்லதா? என் குடல்ல குத்த வச்சு உட்கார்ந்து எனக்காக உழைத்து கொண்டிருக்கிறார்களே, அந்த பாக்டீரியாக்களும் வைரஸ்களும் இதனால் ஊக்கம் பெறுவார்களா என்று யோசிக்கணும். கண்டிப்பா இந்த பிரிசர்வேட்டிவ், இந்த கலரண்ட், இந்த வடிவத்தை கொண்டு வருவதற்காக சேர்க்கக்கூடிய ரசாயனங்கள் ஒருபோதும் இந்த நுண்ணுயிர்களுக்கு உதவாது. அப்ப ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்படி உணவை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து பார்த்தாதான் அது நமக்கு ஆரோக்கியத்தை சரியாக வைத்திருக்கும்.